ஒரு நெல்லிக்காயை நன்கு மென்று தின்னவும். சுத்தமான தேனை விரலால் ஈறுகளில் தினம் தடவ வீக்கம் குறையும். 2 வெங்காயம் நறுக்கி 2 ஸ்பூன் சர்க்கரையுடன் உண்க. மாந்தளிர் இலைச் சாறு ஒரு பங்குக்கு 2 பங்கு தண்ணீர் சேர்த்து வாய் கொப்பளிக்கவும். பிரம்ம தண்டு இலையை எரித்து சாம்பலாக்கி பல் தேய்க்க பல் ஆட்டம், பல் சொத்தை, பல் கரை, பல்லில் இரத்தம் வடிதல் எல்லாமே தீரும். ஆலமரப் பாலை பற்கள் மீது தடவினால் பல் ஆட்டம் நிற்கும். ஆயில் புல்லிங் தினம் செய்ய பல் மற்றும் ஈறுகளில் ஏற்படும் வைரஸ், பாக்டீரியா தொற்றிலிருந்து விடுபடலாம். கோவைப்பழம் அடிக்கடி சாப்பிட பல் பலப்படும். நந்தியாவட்டை வேரை வாயிலிட்டு மென்று துப்பவும். ஓமத்தை நீர்விட்டு அரைத்து களி போல் கிளறி இளஞ்சூட்டில் பற்றுப் போடவும். ஒரு பல் பூண்டை நசுக்கி வலி உள்ள இடத்தில் வைக்கலாம். இதுபோல் கிராம்பை நசுக்கியும் வைக்கலாம். கோதுமைப்புல் சாறு அருந்திவர பல்வலி குறையும். நெல்லிக்காய், பால், வெண்ணெய் போன்ற கால்சியம் மிகுந்த உணவு வகைகளை மிகுதியும் சேர்த்து கொள்ளவும். இஞ்சிச்சாறை இலேசாக சூட்டாக்கி வாய் கொப்பளிக்கவும். நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் சேர்ந்த திரிபலா பொடியைக் கொண்டு பல்விளக்கலாம். ஒரு நெல்லிக்காயை நன்கு மென்று தின்னவும். சுத்தமான தேனை விரலால் ஈறுகளில் தினம் தடவ வீக்கம் குறையும். 2 வெங்காயம் நறுக்கி 2 ஸ்பூன் சர்க்கரையுடன் உண்க. மாந்தளிர் இலைச் சாறு ஒரு பங்குக்கு 2 பங்கு தண்ணீர் சேர்த்து வாய் கொப்பளிக்கவும். பிரம்ம தண்டு இலையை எரித்து சாம்பலாக்கி பல் தேய்க்க பல் ஆட்டம், பல் சொத்தை, பல் கரை, பல்லில் இரத்தம் வடிதல் எல்லாமே தீரும். தாண்டிக்காயைச் சுட்டு அதன் மேல் தோலை பொடித்து அதன் எடைக்குச் சமமாக சர்க்கரை கலந்து தினசரி காலை வெந்நீருடன் சாப்பிட பல்வலி, ஈறு நோய்கள் குணமாகும். நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் சேர்ந்த திரிபலா பொடியைக் கொண்டு பல்விளக்கலாம். சுக்கான் கீரையின் வேரை நிழலில் உலர்த்திப் பொடி செய்து பல் துலக்கவும். மகிழ மரப்பட்டையை பொடியாக்கி விளக்கலாம். வாகை மரப்பட்டையை எரித்துப் பொடித்து பல் துலக்க ஈறு நோய் மற்றும் பல் வலி குணமாகும்.